வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
தாராபுரத்தை அடுத்த மூலனூர் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியில் சுமார் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மக்கள் நல திட்டப் பணிகளை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூர் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட குமாரபாளையம் பஞ்சாயத்து எல்லப்பட்டி கிராமத்தில் முதல்வர் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சுமார் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இளந்தோப்பு முதல் எல்லப்பட்டி வரை உள்ள சாலையை பலப்படுத்துதல் பணி திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளரும் திருப்பூர் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவருமான இள பத்மநாபன் தலைமையில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மூலனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, குமாரபாளையம் பஞ்சாயத்து தலைவர் செல்லமுத்து, மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் செல்வராஜ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆரோன் செல்வராஜ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்களுடன் இருந்தனர். தாராபுரம் செய்தியாளர் ஆர். சுந்தரமூர்த்தி.